வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகளை அப்பகுதி மக்கள் கூட சுதந்திரமாக பார்வையிடக்கூடிய நிலைமை இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு அம்பகாமம் பகுதியில் கன்னிவெடி அகற்றும் பணியை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று தீப்பற்றி முற்றாக எரிவடைந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சிசார் அனைத்து நடவடிக்கைகளில் இருந்தும் சரத் பொன்சேகாவை நீக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நிமல் லான்சா அணிக்கும் இடையில் முரண்பாடு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்வில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். காலியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். மத்திய நைஜீரியாவில் பாடசாலை கட்டடம் ஒன்று இடிந்து வீழ்ந்ததில் 22 குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். இந்தியாவின் மக்கள் தொகை 2060ஆம் ஆண்டில் 170 கோடியாக உயரும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகளை அப்பகுதி மக்கள் கூட சுதந்திரமாக பார்வையிடக்கூடிய நிலைமை இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி இடம்பெறும் பகுதியில் அந்த பகுதி மக்கள் கூட சுதந்திரமாக அதனை பார்வையிடக்கூடிய நிலைமை இல்லை. முன்னாள் போராளிகளோ அல்லது பொதுமக்களோ தங்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்ற அச்சுறுத்தல் நிலையில் தான் இருக்கிறார்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகளை பார்வையிட்டு பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில்,
இன்றைய தினம் இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி காணப்படுகின்ற பகுதியை நாங்கள் வந்து பார்வையிட்டிருக்கிறோம். இதுவரையில் 45 உடல்கள் உடல் பாகங்கள் வெளியே எடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் 6 வரையான பாகங்கள் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த அகழ்வு பணிகள் விரைவில் முடிவுறுத்தப்படக்கூடும் என்கின்ற ஒரு செய்தி இந்த பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மத்தியிலே ஒரு பெரும் கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனை விட இந்த அகழ்வு பணி என்பது முழுக்க முழுக்க ஒரு உள்ளக பொறிமுறையாக முன்னெடுக்கப்படுவது என்பதும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மத்தியிலே எந்த விதமான நம்பிக்கையையும் ஏற்படுத்தவில்லை. இந்த காணாமல் போனோர் அலுவலகம் என்பது பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நேர்மையாக செயல்படவில்லை. அது முற்று முழுதாக அரசை பாதுகாக்கின்ற பணியிலே தான் அது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதன் காரணமாக ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் இந்த வலிந்து காணாமலாக்க அந்த காணாமல் போனோர் அலுவலகத்தை சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்காக இலங்கை அரசினால் உருவாக்கப்பட்ட காணாமல் போனோர் அலுவலக பொறிமுறையை நாங்கள் நிராகரிக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுடையதும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இடம் 84ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி இந்த பகுதியில் இருந்து மக்கள் வெளியேறிய பிற்பாடு இந்த பகுதி முழுமையாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது. குறிப்பாக இந்த பகுதியிலே ஒரு இராணுவ முகாம் இருந்திருக்கிறது. இந்த புதைகுழி அமைந்திருக்கிற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இடத்திலிருந்து கடற்கரை நோக்கி சுமார் 1 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு மண்ணணையும், அதாவது வந்து ஒரு காப்பரன், ஒரு மண் அணைய காப்பரன் ஒன்று படையினரால் அமைக்கப்பட்டிருந்திருக்கிறது. இந்த இந்த அணை நெடுகவும் உடலங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது பாதிக்கப்பட்ட மக்களுடைய வலுத்த சந்தேகமாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கிற பொழுது இந்த தோண்டும் பணிகள் எவ்வளவு தூரம் அந்த மக்களை திருப்திப்படுத்துகின்ற விதமாக இதை உண்மையாய் கண்டறியக்கூடிய விதமாக நடைபெறப் போகிறது என்பதும் ஒரு பாரிய கேள்வியாக இருக்கிறது. இங்கே அனைத்தும் உள்ளக பொறிமுறையாகவே இருக்கிறது. நீதித்துறை, காவல்துறை அனைத்துமே உள்ளகம் சார்ந்ததாக இருக்கிறது. அகழ்கின்றவர்களும் இலங்கை அரச இயந்திரத்தோடு தொடர்புடைய ஒரு பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர்கள், பெரும்பான்மையான சமூகத்தை சார்ந்தவர்கள். நீதித்துறை, காவல்துறை என்பன முழுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஊழல் நிறைந்திருக்கிறது, இனவாத மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் மாத்திரம் கூறவில்லை, சர்வதேச சமூகமே ஒப்புக்கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து இந்த அகழ்வு என்பது வந்து சர்வதேச சமூகத்திற்கு ஒரு கண்துடைப்புக்காக நடைபெறுகின்ற ஒரு செயல்பாடாக மட்டும்தான் எங்களால் பார்க்க முடியுமே தவிர இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை இல்லை. அதனை விட இங்கே ஒரு பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருக்கின்ற ஒரு சூழலிலே இது தொடர்பாக இந்த தகவல்களை நிச்சயமாக பெருமளவான போராளிகள் இந்த தகவல்களை எந்த காலப்பகுதியிலே நடந்தது என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் இங்கே யாராவது உண்மைகளை சொல்ல வந்தால் அவர்கள் ஏதோ ஒரு விதமாக பழிவாங்கப்படக்கூடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அடைத்து துன்புறுத்தப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. ஆகவே ஒரு பொழுதும் இது தொடர்பான தகவல்களை அறிந்திருக்கக்கூடியவர்கள் இதிலே அனைத்துமே விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களாக சம்பந்தப்பட்டதான அடையாளங்கள்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த இவர்களோடு இவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது யாராவது கைது செய்யப்பட்டு தப்பி இருந்தால் அல்லது அது தொடர்பான தகவல் அறிந்திருந்தால் அது தொடர்பான விடயங்களை தெரிந்த பொதுமக்களோ அல்லது முன்னாள் போராளிகளோ கூட தகவல்களை வெளிப்படுத்த முடியாத ஒரு நியாயமற்ற, பாதுகாப்பற்ற, நடுநிலையற்ற ஒரு இலங்கை அரச பொறிமுறைக்குள் நீதியை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இதற்கு இந்த விடயங்களை ஆய்வு செய்வதற்கு ஒரு சர்வதேச பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும்.
அமெரிக்க தூதுவர் சொல்லியிருக்கிறார் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று. நல்ல விடயம், நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் கடந்த 15 வருடங்களாக பொறுப்புக்கூறல் விவகாரத்தை முடக்கி வைத்திருப்பதில் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அவ்வாறு செய்வதன் மூலமாக இந்த யுத்த குற்றவாளிகளுக்கு ஒருபொழுதும் தண்டனை வழங்கப்படாது என்பதை ஒருபுறம் அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை இனப்படுகொலையாளிகளுக்கு கொடுத்து கொண்டு, மறுபுறத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி என்பது அது ஒரு முதலை கண்ணீர் வடிக்கின்ற ஒரு செயல்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே உண்மையிலே அமெரிக்கா பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு அல்லது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
முல்லைத்தீவு அம்பகாமம் பகுதியில் கன்னிவெடி அகற்றும் பணியை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் அம்பகாமம் பகுதியில் கண்ணிவெடி அகற்றும் பணிகளை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளனர். குறித்த விஜயமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வெடிபொருள் அகற்றலில் இருக்கின்ற நெருக்கடி நிலைமைகள் தொடர்பில் கிளிநொச்சியில் வைத்து கலந்துரையாடியுள்ளனர். மேலும் முல்லைத்தீவு அம்பகாமம் பகுதியில் கண்ணிவெடி அகற்றும் பகுதிகளை சென்று பார்வையிட்டு அதன் நிலைமைகள் தொடர்பில் கிளிநொச்சியில் அமைந்துள்ள டேஷ் நிறுவனத்தின் அலுவலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் Catherine Bhaskar, Keith Clark, Sandeep Cruz உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றுள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ரிசாத் பதியுதீன் பயணித்த மகிழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருவல கஸ்வெவ பிரதேசத்தில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சாலையில் குறுக்கிட்ட ஈருருளியில் பயணித்த ஒருவருடன் ஏற்பட்ட இந்த விபத்தை தவிர்ப்பதற்காக மகிழுந்தை திசை மாற்றிய போது இந்த அனர்த்தம் நேர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மகிழுந்து சாலையை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து கருவல கஸ்வெவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று தீப்பற்றி முற்றாக எரிவடைந்துள்ளது.
யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாக இன்று மதியம் முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றியுள்ளது. நெல்லியடி பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்திலிருந்து முச்சக்கர வண்டிக்கு பெட்ரோல் நிரப்பப்பட்டு சென்று கொண்டிருந்த போது யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாக முச்சக்கர வண்டி தீப்பற்றியுள்ளது. முச்சக்கர வண்டியின் பெட்ரோல் நிரப்பு கலன் ஊடாக பெட்ரோல் கசிவு ஏற்பட்டு திடீரென தீப்பற்றி இருக்கலாம் என்று தெரிய வருகிறது. இந்நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளதுடன் முச்சக்கர வண்டி முற்றாக எரிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சிசார் அனைத்து நடவடிக்கைகளிலிருந்தும் சரத் பொன்சேகாவை நீக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சி சார்ந்த அனைத்து நடவடிக்கைகளில் இருந்தும் சரத் பொன்சேகாவை நீக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நாடாளுமன்ற குழு கூட்டம் உள்ளிட்ட கட்சியின் அனைத்து நடவடிக்கைகளில் இருந்தும் அவர் நீக்கப்படவுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. மேலும் சரத் பொன்சேகாவின் அண்மைக்கால நடவடிக்கைகள் கட்சியின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இவ்விடயம் தொடர்பாக நன்கு ஆராய்ந்த பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அது மாத்திரமன்றி அவருக்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகிய கட்சியில் இருந்தும் வேட்புமனு வழங்கப்போவதில்லை எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நிமல் லான்சா அணிக்கும் இடையில் முரண்பாடு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரசாரத்தில் ஈடுபட்டு வரும் நிமல் லான்சா தலைமையிலான பொதுஜன பெரமுன அணிக்கும் ரணிலுக்கும் இடையில் முரண்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசில் ராஜபக்ஷ மற்றும் ராஜபக்ஷ குடும்பத்துடன் ரணிலின் அரசியல் உறவுகளுக்கு நிமல் லான்சா மற்றும் பலர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். ஆனாலும் ராஜபக்ஷ குடும்பத்தை சார்ந்த அனைத்து தரப்புகளையும் ஜனாதிபதி தற்போதும் தன்வசம் வைத்துள்ளார். இந்நிலையில் கடந்த 6ஆம் நாள் நடைபெற்ற ரோஷித அபேவர்த்தனவின் பேரணியில் ஜனாதிபதி கலந்து கொண்டமைக்கு நிமல் லான்சா அணியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ரோஷித அபயவர்த்தனவின் பேரணி நிமல் லான்சா அணியின் செல்வாக்கை மிஞ்சும் வகையில் அமைந்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அடுத்து நிமல் லான்சா அணி அடுத்து என்ன செய்ய போகிறது என்பதில் கேள்வி எழுந்துள்ளது. அத்துடன் அதன் இருப்பு குறித்து நிச்சயமற்ற நிலை காணப்படுவதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் காலம் எதிர்வரும் 25ஆம் நாள் வரை நீடிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட 7 சந்தேக நபர்களுக்கு இவ்வாறு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மாளிகாகந்த நீதிமன்றில் நேற்றைய நாள் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற பாரிய மோசடிகள் தொடர்பில் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பாந்தோட்டை பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்வில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார்.
ஹம்பாந்தோட்டை வீரகட்டிய மொரால பிரதேசத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்வு ஒன்றின் போது இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் 5 பேர் காயமடைந்துள்ளனர். கூரிய ஆயுதத்தால் தாக்கி இந்த கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 30 அகவையுடைய இளைஞர் எனவும் காயமடைந்த 5 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காலியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
காலியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக ரத்கம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மேலும் இது குறித்து தெரிய வருகையில் காலி ரத்கம ரப்பனாத்தினிய பகுதியில் வசிக்கும் 60 வயதுடைய குறித்த நபர் தேங்காய் வியாபாரி என்பதுடன் இவர் வெளிநாட்டில் உள்ள தனது இளைய சகோதரியின் பூட்டப்பட்ட வீட்டிற்கு சென்று தேங்காய் உரித்து கொண்டிருக்கும் போது கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவரது சடலம் காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சந்தேக நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். மத்திய நைஜீரியாவில் பாடசாலை கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் 22 குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர்.
மத்திய நைஜீரியாவில் பாடசாலை கட்டிடம் ஒன்று இடிந்து வீழ்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மத்திய நைஜீரியாவின் ஜோஸ் மாநிலத்தில் உள்ள செயின்ட் அகாடமி பாடசாலையில் உள்ள கட்டிடம் இடிந்து விழுந்ததால் 22 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதுடன் 130க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த பாடசாலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருவதாகவும் பல மாணவர்கள் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கட்டிடம் இடிந்து விழுந்தமைக்கான காரணம் தெரியவராத போதிலும் குறித்த பகுதியில் 3 நாட்களாக தொடர் மழை பெய்துள்ளதாக பிரதேசவாசிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
இந்தியாவின் மக்கள் தொகை 2060ஆம் ஆண்டில் 170 கோடியாக உயரும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் மக்கள் தொகை 2060ஆம் ஆண்டில் 170 கோடியாக உயரும் என ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் ஆரம்பத்தில் இவ்வாறு உயர்ந்தாலும் பின்னர் 12% குறைவடையும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக மக்கள் தொகை உயர்வு தொடர்பான ஐநா வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: உலக மக்கள் தொகை அடுத்த 50 முதல் 60 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து உயர்ந்து 2080ஆம் ஆண்டு மத்தியில் உச்சத்தை தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது 820 கோடியாக உள்ள உலக மக்கள் தொகை 2080இல் 1030 கோடியாக உயரும். உச்சத்தை தொட்டதும் படிப்படியாக குறைந்து இந்த நூற்றாண்டின் இறுதியில் 1020 கோடியாக இருக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகையில் சீனாவை முந்தி முதலிடத்தை பிடித்துள்ள இந்தியா 2100ஆம் ஆண்டு வரை இந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ளும். இப்போது 145 கோடியாக உள்ள இந்திய மக்கள் தொகை 2054இல் 170 கோடியாக உயர்ந்து உச்சத்தை தொடும். அதன் பின்னர் படிப்படியாக குறைந்து 2100ஆம் ஆண்டில் 150 கோடியாக இருக்கும். பூமியின் அதிக மக்கள் தொகை உடைய நாடாக இந்த நூற்றாண்டு முழுவதும் இந்தியா திகழும். தற்போது 141 கோடியாக உள்ள சீனாவின் மக்கள் தொகை 2054ஆம் ஆண்டில் 121 கோடியாக குறைவடையும். சீனாவில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதால் இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய அளவிலான மக்கள் தொகை இழப்பை அந்நாடு சந்திக்கும். வரும் 2100ஆம் ஆண்டில் சீன மக்கள் தொகையில் 79 கோடி சரிவு ஏற்படும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.